நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட அந்த யானை கட்சியை சேர்ந்த ஒரு முக்கிய நிர்வாகி இணைஞ்சிருக்காரு. நம்ம அந்த கட்சியை பத்தியும் தலைவரை பத்தியும் தான் நம்ம பேசி தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்க தலைவர் வந்து நிறைய பண்றாரு, பேசுறாரு, அதனாலதான் எங்களுக்கு விமர்சனம் வருதுன்னு சொல்றீங்கல்ல. உங்க தலைவர் வந்து இப்ப இந்த இப்ப இருக்கிற குழந்தைகளுக்காக என்ன பேசியிருக்காரு சொல்லுங்க.
அவரு ஒரு ரெண்டு வருஷத்துல அரசியலுக்கு வந்தவர் இல்லை.
ஆ.
கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருடங்கள்ல அவர் நடிச்ச ஒவ்வொரு படங்களும் ஆயிரம் ரெண்டாயிரம் ப பல புத்தகங்களுக்கு சமம். அவர் நடிச்ச ஒவ்வொரு படங்களும் நம்ம அதை காவியமாக போற்ற வேண்டும் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம்.
குழந்தைகள்ல இருந்து மாநில, மத்திய, சர்வதேசிய அரசியல் வரைக்கும் அவர் பேசியிருக்காரு.
அப்படி
நிச்சயமா அதுக்கு மறுக்க முடியாது உங்களால. நீங்க எந்த டேட்டா வேணாலும் சொல்லுங்க, என்னால பேச முடியும்.
ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க.
சரி, உங்களுக்கு ஒரு படத்துல அவர் அந்த ஒரு அழகான ஒரு வார்த்தைகளை அவரு சொல்றாரு பாருங்க.
ம். ம். ஆ.
மஞ்சனத்தி மரத்துக்கட்டை மைய வச்சு மைக்கு புட்ட நாட்டுக்கட்டை டவுனு கட்டை ரெண்டும் சேர்ந்த கலந்த கட்டை அப்படின்னா இன்று சந்தன கட்டைகள் மாதிரி பல மரக்கட்டைகள் மரங்களில் வெட்டப்படுகிறது. காடுகளில் பல காடுகளில் க மரங்கள் வெட்டப்படுகிறது.
ம், ம்.
அதை அப்போதே தடுத்து நிறுத்த வேண்டும். அந்த கட்டையினுடைய மதிப்பை இளைஞர்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காரு. நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த புஷ்பா படத்துல எவ்வளவு கட்டைகளை கடத்துறாங்க.
ம், ம். ம்.
இன்னைக்கு சீமான் மாநாடு நடத்துறாரு. ஆனா அன்னைக்கே எங்க தலைவர் வந்து கட்டைகளுடைய அருமையை வந்து சொல்றாரு. அடுத்து அதுலயே மறுபடியும் சொல்றாரு பாருங்க, அஹ் கையு ரெண்டும் உருட்டு கட்டை, கண்ணு ரெண்டும் வெட்ட வெட்ட, நெஞ்சுக்குள்ள ரத்தம் ரத்தம் சொட்டு அந்த கட்டைகளை பாதுகாக்க வேண்டும் என்று அன்றே குரல் கொடுத்த ஒரே மனிதர்.
ம்.
எதுக்கு வர கிட்ட, கட்டை கிட்ட எதுக்கு வர கிட்ட என்று அவர் முழங்கி இருக்கிறார்.
ஓகே சார், இப்ப இந்த விவசாயிகளுக்கு இது வந்து முள்வேலி தாண்டி மேயிராடு, நான் தான் சுப்பம்மா, நெல்லு வயலுக்குள்ள, இது என்ன சார் சொல்ல வரீங்க? எங்களுக்கு புரியல, நேயர்களுக்கு புரியுற மாதிரி.
அதாவது முள்வேலி தாண்டி மேய்கிற ஆடு நான் தான் சுப்பம்மா, நெல்லு விளைஞ்சுக்குள்ள ப வாய்க்கா பாவம் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
அப்படின்னா அந்த அந்த வயல்வெளியில் இருக்கக்கூடிய அந்த ரசனையை அன்றே அவர் ரசனமாக அவர் வெளியிட்டிருக்கிறாரு. நீங்க நினைச்சு பாருங்க, இப்படி ஒருத்தரால் சொல்ல முடியுமா?
ம், ம். ம்.
முள்வேலியே தாண்டி மேய்கிற ஆடு அப்படின்னா நம்ம அடிச்சு துரத்துவோம் எல்லாரையும்.
ம்.
விவசாயிகள் அவர் அவ்வளவு சொல்லியிருக்காரு மேடம். அது அப்படியா அப்படி பார்க்கணும், நம்ம அந்த கண்ணோட்டத்துல பார்க்கணும்.
ம். ஓகே சார், அப்ப இது என்னது புட்டி பாலு புள்ளைக்கு, அது என்ன சொல்ல வரீங்க?
அதாவது அந்த குழந்தைகளுக்கு அவர் சொல்றாரு பாருங்க, அஹ் ஏ பல்லு முளைச்சா அடப்பட் புட்டி பாலு புள்ளைக்கு, அந்த வகையில் நான் யோகக்காரன் அப்படின்னா தாய்ப்பாலை இன்று நிறைய பேர் மறந்துட்டாங்க.
ஆ. ம். ம்.
தாய்ப்பால் வந்து ஒரு ஆரோக்கியமானது, அதை நாம் இது பண்ணணும் அப்படின்னு அவரு அன்னைக்கே அவர் வர்ணிச்சிருக்கிறாரு.
ம், ம்.
புரியுதுங்களா? இன்னைக்கு நிறைய நிறைய தாய்மார்கள் வீக்கா இருக்கிறாங்க இல்லையா, அதை அவர் அன்னைக்கு கணிச்சிருக்காரு, இப்படி நடக்கலாம் சமூகத்துல அப்படின்னு அவர் கணிச்சிருக்காரு.
ம், ம்.
இதுல என்ன தப்பு இருக்கு?
இ- இதுல தப்பே இல்ல சார், இது பரவாயில்ல.
தப்பே இல்லை. ம் ம்
இப்ப மீனவர் பிரச்சனை ரொம்ப பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
மீனவர்களை நம்ம காக்கணும். உங்க தலைவர் அதுக்காக என்ன ஸ்டெப் எடுத்திருக்காரு?
அதாவது அழகா ஒரு வார்த்தைகளை எங்க தலைவர் சொல்றாரு பாருங்க.
ஆ. ஆ.
எந்த இடத்தில் சுகம் மிக அதிகம் அந்த இடத்தை கண்டுபிடிப்பேன், அதில் நண்டு பிடிப்பேன். அப்படின்னா அந்த சுகம், அந்த அவர் அந்த அதை எதை சொல்றாருன்னா கடலின் ஆழத்தை சொல்கிறார். அந்த சுகம் என்ற அந்த இடத்தில் கள களத்தின் ஆழத்தை சொல்கிறார். அந்த இடத்தில் கண்டுபிடிப்பேன்னு சொல்றார் இல்லையா? அது என்ன அப்படின்னா அதில் மீன் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அந்த இடத்துல அடுத்ததா ஒரு நண்டுன்னே சொல்லிடுறாரு. இன்னைக்கு நண்டினுடைய இனங்கள் அழிந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஆஹ் நண்டு பிடிக்க வேண்டும் கடலில், அது ஒரு அது ஒரு பெருக்கம் செய்ய வேண்டும். கடலுடைய மீனவர்களுக்காக அன்றே குரல் கொடுத்தவர் அவர். அந்த வார்த்தைகள் நீங்க அதை பாடும்போது அழகா வரும்.
ம். ம், ம்.
புரியுதுங்களா? ஆமா.
ஓகே சார், இப்ப நான் ஒரு லைன் சொல்றேன், அது உங்க தலைவர் வந்து பாட்டு தான், அதை நீங்க வந்து மீனிங் சொல்லிடுங்க மக்களுக்கு புரியுற மாதிரியா.
ம் ம் ம்
குண்டு குண்டு கொடி ரெண்டு ரெண்டு மடி, நண்டு நண்டு புடி உனக்கு தான், சொட்டு சொட்டா இதழ், கட்டு கட்டா உடல், தட்டு தட்டு முத்தாம் உனக்கு தான், என் படுக்கையில பாதி இடம் உனக்கு தான். இது என்ன சொல்ல வரீங்க?
அதாவது இதுல ஒரு ஒரு கம்யூனிசத்தை வெளிப்படுத்துறாரு.
இல்ல புரியல.
அதாங்க குண்டு குண்டு கொடி அப்படின்னா இன்னைக்கு இந்த செடி கொடிகள் வந்து இன்னைக்கு இந்த கெமிக்கல் மூலியமா அந்த சுற்றுச்சூழல் மெலிசா இருக்கு. முதல்ல வெத்தலை கொடி வந்து பெரிய கொடியா இருக்கும். இன்னைக்கு பாருங்க அது ரொம்ப மெலிசா இருக்கு. அதனால குண்டு குண்டு கொடிங்கிறாரு.
ம்.
ரெண்டு ரெண்டு மடி அப்படிங்கிறதுனா நம்மளாம் எல்லாம் தா சின்ன பசங்களாம் இன்னைக்கு அம்மா மடியில உட்கார்றதே இல்லை. அதனால அம்மா அப்பா மடியில உட்கார்றவங்களுக்காக தான் ரெண்டு மடி அப்படின்னு அந்த இடத்துல பதிவு பண்றாரு.
ம்.
நண்டு நண்டு பிடி அப்படிங்கிறது என்னன்னா சின்ன வயசுல எல்லாம் பீச்சுக்கு போய் நண்டு பிடிச்சு விளையாடுவாங்க, பாத்திருப்பீங்க இல்லையா? அது அது ஏன் மறந்துட்டீங்க போங்க அப்படிங்கிறாரு. என் படுக்கையில பாதியிடம் உனக்குதான் அப்படின்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு வீடு வாசலே இல்லை, என்னுடைய சொத்தை நான் உங்களுக்கு பாதி தருகிறேன் அப்படிங்கிறத ஒரு கவிதை வடிவில் அழகா சொல்லி இருக்கிறார் அவர்.
இப்படி ஒரு அர்த்தம் யாராலையுமே கொடுக்க முடியாது சார்.
ம்.
சரி, இதுக்கு பதில் சொல்லுங்க பாப்போம்.
ஆ.
தாவணி தாண்டி பார்த்தவனே, கண்ணால என்ன சாச்சவனே, ராத்திரி தூக்கம் கெடுத்தவனே, சந்திரனே. என்ன சார், ஏற்கனவே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல அங்கங்க, இப்படி பாட்டு எழுதிருக்கீங்களே, இதுக்கு எப்படி முட்டு கொடுக்க போறீங்க?
அதாவது தாவணி தாண்டி பார்த்தவனே அப்படிங்கிறத நீங்க கொச்சையாப்படுத்தாதீங்க. காதலிக்கு க பெண் வந்து அவளுடைய ஆடையை அவள்தான் கடைக்கு போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. அவனே அந்த தாவணியை அளவு பார்த்து இப்படி பார்க்கிறார் இல்லையா? அதை பார்த்து வாங்கியிருக்கிறான். அதைத்தான் அவர் தாவணி தாண்டி பார்த்தவனே. அதை கொண்டு போய் அவன் கொடுத்தவனே கண்ணாலேயே அவர் சாய்ச்சிருக்காரு. அதைத்தான் அவர் அந்த இடத்துல வர்ணிக்கிறார். ராத்திரியும் தூக்கம், இதை பார்த்து பார்த்து ராத்திரியெல்லாம் தூக்கமே இல்லை அவங்களுக்கு. அத அத அந்த வர்ணனையே நீங்க வேற இருந்து பார்க்கணும். ம்.
ம், நல்ல வர்ணனை சார். இது பரவாயில்ல. கம்மாக்கர காடு, நீ சுட்ட கருவாடு, பந்திய நீ போடு, நான் வரேன் பசியோடு. இதெல்லாம் லைனா சார் இது?
நித்த நித்தம் நெல்லு சோறு நெய்மணக்கும் கத்திரிக்கான்ற பாட்டை கொஞ்சம் ரீமேக் பண்ணியிருக்காரு. கம்மாங்கரக்காடு கருவாடு, ஆஹா என்ன ஒரு அந்த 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 வரிகளை பாருங்களேன், கேட்கும் போதே எச்சில் ஊறுகிறது. அந்த மாதிரி நீங்க பார்க்கணும். நீங்க இன்னொரு வரி பாருங்க, குழந்தைகளுக்காக அவர் எழுதியிருக்காரு. டேடி மம்மி வீட்டில் இல்ல, தடமோட யாருமே இல்ல, விளையாடவா தில்லானா அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு நிறைய குழந்தைகள் வீட்டுல செல்போன்ல மூழ்கி இருக்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி நிறைய பாக்குறாங்க, பப்ஜி எல்லாம் விளையாடுறாங்க.
ம். ம், ம்.
நிறைய பேர் வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்காங்க. எங்க தலைவர் சொல்லல, பொதுவா சொல்றேன்.
ம்,
ஆனா நீங்க வெளியில விளையாடுங்க, ஓடி விளையாடுங்க அப்படின்னு அப்ப கண்ணதாசன் ஓடி விளையாடு பாப்பா அப்ப சொன்னதை இவர் எங்க தலைவர் இப்ப சொல்றாரு பாருங்க வேற வடிவத்துல.
அதாவது அந்த பாட்டுக்கு இதுதான் அர்த்தமா, நீங்களே பாத்துக்கோங்க. ஏன் சார் இந்த பாட்டை விட்டுட்டீங்க?
ம்
இந்த வாடா மாப்பிள்ள வாழைப்பழ தோப்புல அதையும் சேர்த்துக்கோங்க.
நிச்சயம். வாடா மாப்புல வாழைப்பழ தோப்புல வாலிபால் விளையாடலாமா?
ம்.
இன்னைக்கு நிறைய இடங்கள்ல டர்ஃப் வந்திருக்கு. காசு கொடுத்து ஒரு மணி நேரத்துக்கு காசு கொடுத்து விளையாட வேண்டிய அவல நிலை உருவாயிருக்கு.
ம்.
அப்ப உங்க வீட்டு பக்கத்திலே தோட்டம் இருக்கும், அது ஒரு வாழைப்பழ தோட்டமா தான் இருக்கும். அதைத்தான் அவர் மென்ஷன் பண்றாரு, வாடா மாப்புல வாழைப்பழ தோப்பு தோப்புல அப்படின்னு அழகா சொல்றாப்புல. புரியுதுங்களா? அங்க விளையாடுங்க, இயற்கையோட ஒன்றி விளையாடுங்க வாலிபால அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு இன்னைக்கு வடசென்னை நிறைய பேர் வாலிபால் பிளேயர் இருக்காங்க. வாலிபால் நீங்க எங்க போய் விளையாடணும் அப்படின்னு அவர் உணர்த்துறாரு அந்த இடத்துல.
சரி சார், இப்படி பேசுறீங்களே, வறுமையை ஒழிக்க வறுமையை பத்தி எங்கேயாவது உங்க தலைவர் மாற்றம் கொண்டு வர நினைக்கிற தலைவர் பேச
என்னங்க என் செல்ல பேர் ஆப்பிள் சைஸா கடிச்சிக்கன்னு என்ன? சோமாலியாவில உணவு பஞ்சம். அப்ப அவர் அழகா சொல்றாரு, ஒரு ஆப்பிள் ஒண்ணு கிடைச்சா கூட அதை நீ முழுசா சாப்பிடாத, சைஸா கடிச்சிக்க அப்படிங்கிறாரு. என் செல்ல பேர் ஆப்பிள், நீ சைஸா கடிச்சிக்க அப்படின்னா என்ன அர்த்தம்? பக்கத்துல இருக்கவனுக்கு குடு அப்படின்னு அந்த இடத்துல வறுமையை ஒழிக்கிறதுக்கு பாடியிருக்காரு. என்னங்க நீங்க அம்மா. இன்னொன்னு சொல்லவா, கடைசியா இது மட்டும் சொல்லிடுறேன். வரிகளே இல்லாம ஒரு ஒரு அர்த்தத்தை ஒரு நடன மூலியமாவே சொல்லக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர் தான் எங்க தலைவர்.
என்னது?
மியூசிக்லயே டவுடா உடடம் டவுடா உடம் டவுடா உடடம் அப்படின்னும் போது இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் சாப்பிடாம ஸ்லிம்மா இருக்கிறதே ஒரு மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆஹ்
அப்படி இருக்கக்கூடாது. இங்க பாருங்க, உங்களுடைய ஆடைகள் வந்து எவ்வளவு லூசா இருக்கு, நல்லா சாப்பிடுங்கன்னு ஒரு அருவருப்பான காட்சியா அந்த இடத்துல வைக்கிறாரு. அந்த அதை அப்பவே கணிக்கிறாரு பாருங்க. நீங்க அப்படி வந்து சாதாரணமா கடைசி படத்துல கூட ஒரு பெண்ணை நூறு ஆண்களுக்கு மத்தியில ஆட வச்சிருக்காருன்னா அது பெண்கள் முன்னேற்றம். ஒரு நான்கு நான் நூறு ஆண்கள் இருக்கிற இடத்துல ஒரு பெண் இருக்காருன்னா அது ஒரு முன்னேற்றம்ங்க. அவங்களுடைய முன்னேற்றத்தை பா அவங்க பாரு அந்த இடத்துல ஒரு சான்ஸ் கொடுக்குறாரு எங்க தலைவர். கடைசி படத்துல திருந்தி இருக்கலாமே அப்படின்னு நீங்க கேட்காதீங்க. அது அது வந்து முன்னேற்றமா நாங்க பாக்குறோம்.
தெரியாம இவரை வந்து இன்டர்வியூ கூப்பிட்டேன். இந்த மாதிரி பாடலுக்கு இப்படி ஒரு அர்த்தம் இருக்குன்றத தயவு செஞ்சு மண்டையில நீங்க எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. நன்றி சார், அடுத்த தடவை வந்துடாதீங்க.
நன்றி. ஓகே.